ஆஸ்ட்ரோ பக்தி டாஸ் நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரு பெயர்ச்சி புலன்கள் பார்ப்பதற்காக அடியன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம் இந்த குரு பெயர்ச்சியானது பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை உள்ளது இப்போ இது இந்த குருப்பெயர்ச்சி பலன்களை கலந்துரையாடலாக நாங்கள் மூணு பேருமா பேசுகிறோம் அப்போ க இந்த கலந்துரையாடல்லையும் என்னென்னு கேட்டிங்கன்னா குரு வந்து இப்போது ரிஷபத்தில் இருந்து மிதனத்துக்கு போகிறாரு அப்போ அந்த மிதனத்தில் இரு இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்கள் செய்வார் அன்பார்ந்த ராசி என்பவர்களே உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா இந்த காலகட்டங்களில் கடந்த காலகட்டங்களில் ஜென்ம குருவாக இருந்தார் நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லுவோம் ஜென்ம குரு வனத்திலே வனத்தில் என்னென்ன ராமன் வனத்துக்கு போனது அது அந்த காலகட்டங்கள் இப்போ இருக்கிற இடத்த விட்டு பதவி உயர்வு எல்லாம் கிடச்சிருச்சு போய் ஷெட்டில் டவுன் ஆகுவீங்களா அப்படின்றதா இந்த குரு பெயர்ச்சி அப்போ ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு வர்றார் யாரோட வீட்டில் வர்றார் புதனோட வீட்டில் வராரு புதன் கல்விக்காரகன் ஞானக்காரகன் அதாவது படிப்புக்கு அதிபதி அப்ப இந்த காலகட்டங்களில் ரிஷபராசி என்பவர்களுக்கு பொறுத்தளவுக்கு ரெண்டாம் இடத்துல குரு வந்ததுனால கடந்த காலகட்டங்களில் திருமணத்தில் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு அப்ப அந்த உண்டான தடையும் தாமதமும் விளவக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பா விளவக்கூடிய காலகட்டங்கள் அது என்ன சாமி பத்தில் சனி பகவான் இருக்காரு ராகுவேலர் இருக்காரு பத்தில் ஒரு பாவியாக இருக்கணும் இப்போ ரெண்டு பாவ கிரகங்கள் அங்கே சேர்ந்திருக்கிறாரு அப்போ உத்தியோகத்தில் இடமாற்றியாச்சு இடமாட்டின இடத்துல செட்டில் டவுன் ஆயாச்சா செட்டில் டவுன் ஆயாச்சு குரு நின்ற இடத்தை முன்னேற்றுவார் குரு நின்ற இடத்தை பலப்படுத்துவார் நின்ற இடத்தை பலப்படுத்துவார் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பலப்படுத்துவார் நீங்கள் கொடுத்த வாக்குகளை காப்பாற்றக்கூடிய காலகட்டங்கள் வாக்குஸ்தானம் அப்படின்றது வாக்குஸ்தானத்துலேயே தனித்து நிற்கிற அந்தணன் அதுவும் குரு நீங்கள் நல்ல காரியம் செஞ்சீங்க நல்லது செஞ்சீங்க அப்படின்னா உடனடியாக கைமல் படம் கிடக்கக்கூடிய காலகட்டங்கள் அடுத்தது தனம் தனத்துக்கு அதிபதியே குரு அவரே தனஸ்தானத்துக்கு வந்துட்டாரு அப்ப தனத்துக்கு அவருடைய பைப்பை திறந்தா எண்ணெய் கொட்டுற மாதிரி பணம் கொட்டக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள் அப்ப ஆரம்பமே அமக்கலமா இருக்கு அப்ப பாக்கி எல்லாம் எப்படி இருக்கு பாப்போமா அவர் வந்து பாக்குறாருல்ல விசேஷ பார்வை மூணாம் பார்வை ஏழாம் பார்வை அஞ்சாம் பார்வை ஒன்பதாம் பார்வை அந்த நின்று இடத்தை வலுப்படுத்திட்டாரு அப்ப அஞ்சாம் இடத்தை எப்படி வலுப்படுத்துவார் ஏழாம் இடத்தை எப்படி வலுப்படுத்துவார் ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்துவார் சொல்றீங்களா ஐயா அருமையாக சொன்னீங்க அதாவது குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்றது ஜோதிட சாஸ்திரம் அதுல பார்த்தாலே உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலயே வந்து அது அருமையா சொன்னீங்க அதாவது பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது ஒரே வார்த்தையில சொன்னீங்க எண்ணெயை கொட்டுற மாதிரி பிசுறு இல்லாம கொட்டிட்டே இருக்கும் அப்படி சொன்னீங்க இதுல என்ன இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புறேன்னா குரு வந்து அவருடைய ஏழாம் பார்வையில உங்களுடைய எட்டாம் இடத்தை பாக்குறார் அதனால வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலம் அந்நிய செலாவணி உங்கள் கையில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா எட்டாம் இடம்னு சொல்லக்கூடியது திடீர் ஜாக்பாட் அடிக்கிறது மறைந்த இடத்துல இருந்து பொருள் வர்றது இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடம் அதை குருவே பார்க்குறாரு அதுவும் தன்னுடைய வீடு ரிஷபராசிக்காரர்கள் அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஐடி கலைத்துறையில் இருக்கிறவங்க இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இருக்கிறவங்க கலைத்துறை அதை தவிர இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க பால் பால் சம்பந்தப்பட்ட தொழில் இந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர் ராஜயோகம் வரும் தடால் வந்து பணம் எங்கேருந்து வருதுன்னே தெரியாத அளவுக்கு பணம் கொட்டக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா குருவினுடைய பார்வை சம சப்தம பார்வை உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் உணர்றது பெரிய விசேஷம் சாத்திரத்துல நம்ம எட்டாம்ன்றது மறைவு ஸ்தானம் அப்படின்றோம் மறைஞ்சு வாழும் ஸ்தானம் அப்படின்றோம் அந்த இடத்துல குரு பாக்குறதுனால எப்படி ஆனா தன காரகன் தன ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துட்டு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால மறைந்த இடத்துல இருந்து அதீதமான பொருட்கள் வரும் அதாவது நீங்க நினைச்சே பாத்திருக்க மாட்டீங்க திடீர்னு ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு வெயிட் பண்ணிருப்பீங்க ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு வந்துரும் ஒரு சின்ன பிசினஸ் ஆயிருக்கணும் நீங்க நினைச்சு ஆரம்பிப்பீங்க அது பெரிய அளவுக்கு பிரபல்யமாகக்கூடிய வாய்ப்பும் பெரிய அளவுக்கு முதலீடுகளும் உங்களுக்கு வரும் பிசினஸ் பண்ணா இது நல்லா இருக்கும் அது ரொம்ப நல்லபடியா வரும் ஸ்டார்ட் அப் பிசினஸ் கம்யூனிகேஷன் சைடுல ஏரோனாட்டிக் சைடுல இதுல எல்லாம் பண்றவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதவிர இந்த ஃபிலிம் ப்ரொடக்ஷன்ல இருக்கிறவங்க சின்னத்திரை பெரிய திரை சின்னத்திரை நட்சத்திரங்கள் அதாவது இந்த ஹீரோ ஹீரோயின்ஸ் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக அக்ரிமெண்ட் சைன் ஆகும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புது அக்ரிமெண்ட் சைன் ஆகும் பாக்கிறார்கள் ஆமா அதனால வந்து பேச்சுல பார்த்தீங்கன்னா நல்ல நளினம் இருக்கும் ஏன்னா ரெண்டாம் இடம்னு குடும்பம் பாக்கு தனஸ்தானத்திலேயே போய் குரு உக்காரதுனால பேச்சுல நல்ல நளினம் இருக்கும் அதை தவிர உங்களுடைய பேச்சுல மூலியமாக உங்களுக்கு அதீதமான பணம் வரும் லாபம் கிடைக்கும் ஏன்னா பதினொன்றாம் அதிபதியாக உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உட்காறாரு அதனால் வந்து பணம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலேருந்தும் வரும் நினைக்க முடியாத லாபங்கள் வரும் தொழில் எல்லாம் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் அஞ்சாம் பார்வையில் ஆறாம் இடத்தையும் பார்க்குறார் குரு இந்த ஆறாம் பார்வையில் பார்க்கறதுனால புதுசாக வேலை கிடைக்கும் புதுசாக ஒரு வேலை இவ்வளோ நாள வேலைக்கு பிரச்சனை இருந்தவங்களுக்கெல்லாம் புதிய வேலை கிடைக்கும் இடம் விட்டு இடம் மாறி போகக்கூடிய பாக்கியம் வரும் அதை தவிர வேலையில் வந்து இம் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ப்ரமோஷன் மூலியமாக அதிக பொருளாதாரம் வரக்கூடிய வாய்ப்பு பணம் வரவருக்கு பஞ்சம் இல்லாத இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிஜமாக உண்டு அது தவிர பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸு அந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் நல்லபடியாக பண்ணக்கூடிய காலகட்டம் இதற்கு மேலே வந்து புதுசாக வந்து கடன் வாங்குவீங்க என்ன சார் இப்படி சொல்லிவிட்டு கடன் வாங்குவீங்கன்னு சொல்கிறீங்கன்னா கடன் வந்து உங்களுடைய வியாபாரத்தை இன்னும் அதிகமாக பெருக்கிறதுக்கு இவ்வளோ நாளாக கடன் கேட்டுகிட்டே இருப்பீங்க அதில் தடை இருந்துக்கிட்டே இருக்கும் இப்போ வந்து ஆறாம் குரு பார்க்குறாரு இந்த ஆறாம் இடத்த குரு பார்க்கறதுனால புதிய கடன் அதுவும் சுப கடன் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நாட்டில் சட்ட ஒழுங்குக்கு குரு சனியும் பார்க்கறதுனால சட்ட ஒழுங்கு தொடர்பாக அதாவது பாத்தீங்கன்னா நாட்டினுடைய பொருளாதாரம் சீரடையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் சட்டங்கள் கடுமையாக்கப்படும் சட்ட ஒழுங்கு ரொம்பவும் நல்லா இருக்கும் பணம் அதாவது பினான்சியல் இது டிசிப்ளின்னு சொல்லக்கூடிய பண வருமானங்கள் பணம் செலவழிப்பு இது எல்லாமே கா சரியாக வகுக்கப்படும் இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம் இதில் இன்னொரு விஷயம் பார்த்திங்களா ஒன்பதாம் இடத்துல அதாவது ஒன்பதாம் பார்வையாக குரு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குற அதில் வந்து சனியும் ராகுவும் ரெண்டு பேரும் இருக்காங்க குரு சண்டால யோகம்னு சொல்லக்கூடியது குரு சனியும் ராகுவும் பார்க்கறதுனால ஆனால் சனியும் ராகும் அதிக சுபமாகறாங்க பத்தாம் இடம் வந்து ரொம்ப ஏற்றமாக போகிறது இப்போ இந்த பத்தாம் இடம் வந்து எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க ஐயா பத்தாம் இடத்துல வந்து குரு பார்வைப்பட்டு சனியும் ராகவும் இருக்கு இந்த இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க ஐயா முதல்ல ஆறாம் இடத்தது வந்து பார்க்குறார் அப்போது உத்தியோகத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் உத்தியோகத்துக்கு தொழிலுக்கும் சம்மந்தம் இவர் அப்போ ஆறாம் இடத்தையும் பார்த்துறார் தொழில் செய்கிறவங்களா இருந்தால் கடன் கடன் வாங்கி தொழில் பண்ணலாம் அப்படின்னு பத்தாம் இடமாக இருந்தால் வேலை கிடச்சிரும் இது வரைக்கும் வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரியான பொசிஷனில் இருக்கிறது அதுலேயும் வந்து இந்த சனியும் ராகுவுமே வந்து நம்ம வந்து சொல்கிறதெல்லாம் வாக்கிய பஞ்சாங்கம் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனியும் ராகுவும் பத்தாம் இடத்துல இருந்து இருக்கிறதுல அபரிமிதமான இந்த தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து அவர் பத்தாம் இடத்தை பார்க்கிறார் ஒன்பதாம் பார்வையில் அந்த மாதிரி வரும்போது இந்த தொழில்கள்லாம் வந்து விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் கடன் வாங்கியாவது விருத்தி அடையக்கூடிய மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பு ரெண்டா எட்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால திடீர் திடீர்னு பணம் எங்கிருந்து வந்துச்சுன்னே தெரியாமல் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம் அப்போ இந்த மாதிரி இருக்கிறதுனால எல்லா துறைகள்லையுமே இந்த ரிஷபராசிக்காரர்கள் வந்து ஏற்றம் பெறக்கூடிய காலமாக அமையக்கூடிய பொற்காலமாக அமையக்கூடிய காலமாக இருக்கிறது ஐயா இப்போ இருக்கும்பொழுது இந்த ராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நல்ல இதுவாக இருந்தாலும் என்னென்ன பிரச்சனைகள் இந்த குரு மாற்றத்தில் வருதுன்னு சொல்லுங்க ஐயா சுக்ரனோட வீட்டிலேருந்து புதனோட வீட்டுக்கு குரு மாறுறாரு சார் அவர் பார்க்கறது ஆறாம் இடத்தை பார்க்குறாரு ஆறாம் இடம்ன்றது இவங்களுடைய குருவுடைய அஞ்சாம் பார்வையாக பார்க்குறாரு அப்போ வேலையில் சின்ன சின்ன போராட்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன சாமி அஞ்சாம்பார்வை பார்க்குறாரு பார்த்த இடம் நல்லா ஆகும்னு சொல்கிறீங்க கூடவே ப்ராப்ளம் வரும்ன்றீங்களே அவர் நேர் எதிரியான சுக்கரன் அவரோட வீட்டை பார்க்குறாரு அதனால் உத்தியோகத்தில் சில சர்க்கள்கள் நம்ம போவோம் கிடைச்சிடும்னு நினச்சிட்டு போகிறது கிடைக்காது கிடைக்காதுன்னு நினச்சிட்டு போகிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் சின்னத்திரை திரை பெரிய திரைய கலைஞர்களுக்கு பொறுத்தளவுக்கு சுக்கரனுடைய தொடர்பு வரும் வாய்ப்பு வரும் வாய்ப்பு ஃபஸ்ட்டு வாய்ப்பு மறுக்கப்பட்டுட்டு அதுக்கு அடுத்தது பிரம்மாண்டமான வாய்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா குருவும் சுக்கரனும் இருந்தாலும் அவர் தேவகுரு இவர் அசுரகுரு அதனால் இந்த காலகட்டங்களும் உண்டு அதை தவிர பிரகத்பதியான குருவுடைய பார்வை எட்டாம் இடத்துல வருது எட்டாம் இடம் அப்படின்ட்டு ஜோதிட சாஸ்திரத்தில் மறைவு ஸ்தானம் அந்த மறைவு ஸ்தானம் அப்படின்றது வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு தன செலவு கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதா பார்த்தீங்கன்னாக்க பிஆர் விசா சிட்டிசன்ஷிப்பு இதில் வாங்குறதுல சின்ன சின்ன தடங்கல்கள் வரும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம் அப்போ நம்ம இந்த இப்போ நேரடியாக போய் முயற்சி பண்ணி பிஆர் சிட்டிசன் எடுக்கிறதோட ஒரு ஏஜென்ட் மூலயமா போய் அவருக்கு சின்ன சின்ன செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பார்த்தோம்னாக்க குருவும் பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால சனி பகவானை பார்க்கறதுனால குரு சண்டால யோகமாக இருக்குது நீதித்துறையில் சில சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் குருவும் சனியும் பார்க்கறது குரு சண்டால யோகம் அந்த ராகுவும் இருக்கிறதுனால நீதித்துறையை சேர்ந்தவங்க அபரிமிதமான நம்பிக்கையில் ஒரு சில தீர்ப்புகளை கொடுத்து சில சங்கடங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கும் ஆனால் நீதித்துறையில் சின்ன சின்ன சருக்கள்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஐயா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் ஐயா இப்போ இந்த குரு மாறுறதுனால ஒரு சில பேருக்கு நல்ல காரியங்களும் ஒரு சில பேருக்கு அந்த நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய அளவின் தன்மை குறைவாக இருக்கிறதுனாலையும் இவங்க எந்த தெய்வத்தை வழிபடணும் எந்த கோயிலுக்கு போகணும் எந்த கிழமையில் போகணும் அதாவது பார்த்தசாரதி கோயில் நம்ம சென்னையில் வந்து திருவள்ளிக்கனியில் இருக்கிறது அந்த கோயிலுக்கு போய் அவங்களால் முடிஞ்ச இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம் ரெண்டாவது தனகாரகன் குருஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குருகாரன உரியவராக இருக்கிறதுனால அந்த படிக்கிற குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச பாட புஸ்தகங்கள் நோட்டு புஸ்தகங்கள் எழுதுகிற எழுதுறதுக்கு உண்ட பேனா பென்சில் சம்பந்தப்பட்டது இதையெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா த தர்மமாக அதாவது ஏழை குழந்தைகளுக்கு தர்மமாக பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக இந்த உங்களுக்கு என்ன திசை நடந்தாலும் என் கோச்சார ரீதியில் தசாநாதன் புத்திநாதன் அதெல்லாம் சரியில்லைன்னா கூட இந்த குருவை போய் நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தசாரதி கோயில் போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் இருந்து உங்களுக்கு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக கிடைக்கும் ஐயா அவருக்கு திருமஞ்சனம் பண்ணணும்னு சொல்கிறாங்களா அதுவும் பண்ணலாமா ஐயா நல்லா பண்ணலாம் குரு மாறின பிறகு மாறினதுக்கு அப்புறம் குரு அதாவது குருவுக்கு போய் பண்ணுங்க பார்த்தசாரதிக்கு போய் அங்கே வந்து குருமஞ்சனம்ங்கிறதா திருமஞ்சனம் திருமஞ்சிருமஞ்சனம் திருமஞ்சனம்ங்கிறது எல்லா இடத்துலையும் நடக்கும் அந்த திருமஞ்சனம் பண்ணலாம் பண்ணலாம் ஐயா அது திருமஞ்சனம் பண்ணது அபிஷேக தீர்த்தத்தில் வாங்கி சாப்பிடுவாங்க சாப்பிட்டதுனால வந்து அவங்களுக்கு வந்து வரக்கூடிய தீமைகள்லாம் விலகி நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம் ஏ இதை நம்ம கவனிச்சிங்கன்னா பார்த்தசாரதி பெருமாள் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா பகவத்கீதை அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட அவரே குருவாக இருந்து கொடுத்ததுனால அதுதான் வந்து மிகப்பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளப்படுறது அதனால் வந்து அவர் போர்க்களத்திலேயே வந்து உங்களுக்கு வந்து ஒரு குரு ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் எல்லா விதமான விஷயங்களும் கொடுத்ததுனால எல்லாரும் வந்து அவர் குருவுக்கு உண்டான பிரீத்திகள் எல்லாமே அவருக்கும் பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு சொல்கிறாங்க அதனால பார்சாரதிகளுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக நிச்சயமாக குருவுக்கு உண்டான எந்த ஒரு தோஷமோ எந்த ஒரு கஷ்டங்களாக உங்களுக்கு வந்தது ஆனால் குருவின் மூலியமாக நிச்சயமாக அதெல்லாம் அகலக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகம் சரி இப்போ பார்த்த இல்லையானால் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு மொத்தமாக இப்போ வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் மொத்தம் ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு பண வருமானத்திற்கு பஞ்சமில்லை எண்ணெய் கொற்றா மாதிரி எந்த ஒரு பிசுறும் இல்லாத கொட்டக்கூடிய அளவுக்கு பணம் வரும் திடீர் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலம் மறைந்திருந்த இடத்திலிருந்து பொருட்கள் அதிகமாக வரக்கூடிய காலம் வெளிநாடு வெளிவூர் வெளிவூர் சம்பந்தமாக வெளி மாநிலங்கள் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஆஃப் ஆன்சோர் ப்ராஜெக்ட் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா அதனால் வெளிநாடு போய் அந்த ப்ராஜெக்ட் பண்ணிட்டு வரக்கூடிய ஷார்ட் ட்ரிப் ஒன் இயர் டூ இயர்ஸ்ன்ற ஷார்ட் ட்ரிப் பண்ணிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அது தவிர கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதுசாக வந்து இது சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இது தவிர பார்த்தீங்களேன்னால் இந்த இண்டஸ்ட்ரி வச்சு நடத்துகிறவங்க அதாவது இந்த துணி கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி அதை தவிர இந்த பால் பதனிடம் இண்டஸ்ட்ரி இதெல்லாம் வச்சு நடத்துகிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுக்கு பார்த்திங்களையானால் புதுசாக கடன் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும் என்ன சார் யோகம்னு சொல்கிறீங்க கடன் என்ன வால்யூ உங்களுடைய வியாபாரத்தை பெருக்கிறதுக்குன்னு நீங்கள் வந்து புதுசாக கடன் வாங்கறது மூலயமாக லாபங்கள் அதிகமாக வரக்கூடிய காலகட்டம் ஏன்னா பதினொன்றாம் அதிபதியே உங்களுக்கு தனஸ்தானத்தில் உட்காந்துருக்காங்க அதனால் நீங்கள் எந்த அளவு கடன் வாங்கினீங்களோ அந்த அளவுக்கு பத்து மடங்கு உங்களுக்கு வந்து நிச்சயமாக பண வரவு அதாவது லாபங்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அதை தவிர இல்லையானால் உடல் நலத்தில் கொஞ்சம் பின்னடைவு இருக்கும் அதாவது சக் சக்கரை நோய் இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க அதை தவிர வந்து இந்த வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் அது தவிர கொலஸ்ட்ரால் இந்த மாதிரியான உபாதைகள் இருக்கிறவங்கள் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா குருவுக்கு காரகத்துவம்னு சொல்லக்கூடியது இதவிர பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல பார்க்குறதுனால பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது தொழில் ஸ்தானம் புதிய தொழில் புதுசாக ஒரு தொழிலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவீங்க அதன் மூலியமாக பெரிய ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மொத்தத்தில் பார்த்தீங்களே ஏன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம் தொண்ணூறு விழுக்காடு உங்களுக்கு பெரிய மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமையப்போகிறதுன்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம்